சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் தொடரும் israel தாக்குதல், எழுபத்தி இரண்டு பேர் பலி, saudi தலைமையிலான வெளியுறவு அமைச்சர்கள் குழு மேற்கு கரைக்கு வருவதை israel தடுக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அமெரிக்காவுடன் உடன்பாட்டை எட்ட வேண்டும் அல்லது இஸ்ரேலுடன் போர் அபாயத்தை ஏற்படுத்த வேண்டும் ஈரானை எச்சரிக்கும் saudi, கண்ணிமைக்கும் நொடியில் எண்ணாயிரம் உக்ரைன் மக்களை கொத்தாக பலிவாங்கிய ரஷ்ய தளபதி படுகொலை, புடின் குறிவைக்கும் அடுத்த நாடு எச்சரிக்கும் அமெரிக்க முன்னாள் ஜெனரல், வடக்கு கடலில் நடந்த கப்பல் விபத்து குற்றமற்றவர் என மறுக்கும் ரஷ்ய மாலுமி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதாகவும் மேலும் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றதாகவும் israel கூறி வருகிறது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த israel காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ நடவடிக்கை மூலமும் israel மீட்டிருக்கிறது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் பிடியில் இன்னும் ஐம்பத்தி எட்டு பேர் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. அதேவேளை காசா முனையில் israel ஓராண்டுக்கு மேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் காசா முனையில் israel இன்று நடத்திய தாக்குதலில் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். israel ஹமாஸ் இடையிலான போரில் ஹமாஸ் குழுவினர் உள்பட இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரத்தை தாண்டியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே saudi அரேபியாவின் உயர்மட்ட ராஜதந்திரி தலைமையிலான மத்திய கிழக்கு வெளியுறவு அமைச்சர்கள் குழு ஞாயிற்றுக்கிழமை மேற்கு கரைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விஜயம் மேற்கொள்வதை தடுக்க israel முடிவு செய்திருப்பதாக மூத்த இஸ்ரேலிய அதிகாரியொருவர் the Times of இஸ்ரேலிடம் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. saudi arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து, ஜோர்டான், கத்தார் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் ஞாயிற்றுக்கிழமை ரமல்லாவில் பாலஸ்தீன ஆணைய தலைவர் மஹ்மூத் அப்பாஸை சந்திக்கவிருந்தார்கள். பாலஸ்தீன அரசை நிறுவுவதை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு கூட்டத்தை நடத்த பாலஸ்தீன அதிகார சபை திட்டமிட்டிருந்ததாகவும் இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இரு நாடுகள் தீர்வை முன்னெடுப்பதை நோக்கமாக கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் அடுத்த மாதம் saudi அரேபியாவும் பிரான்சும் இணைந்து ஒரு மாநாட்டை நடத்துகின்றன.
மேலும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க இந்த தளத்தை பயன்படுத்துமா இல்லையா என்பதை பாரிஸ் பரிசீலித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் அதன் பாதுகாப்பிற்கும் தீங்கு விளைவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு israel ஒத்துழைக்காது என்று இஸ்ரேலிய அதிகாரி வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நடவடிக்கை காசா போர் வெடித்ததிலிருந்து ஏற்கனவே கணிசமாக மோசமடைந்திருக்கின்ற பிராந்திய அரபு நாடுகளுடனான இஸ்ரேலின் உறவை மேலும் சீர்குலைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு அமைச்சர் கடந்த மாதம் தெஹ்ரானில் ஈரானிய அதிகாரிகளுக்கு ஒரு வெளிப்படையான செய்தியை வழங்கியிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பை தீவிரமாக எடுத்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் அது இஸ்ரேலுடனான போரபாயத்தை தவிர்ப்பதற்கான ஒரு வழியை முன்வைக்கிறது என்றும் அவர் ஈரானை எச்சரித்திருக்கிறார். பிராந்தியத்தில் மேலும் ஸ்திரமின்மை ஏற்படும் வாய்ப்பு குறித்து அச்சமடைந்த சவுதி அரேபியாவின் மன்னர் சல்மான் பின் அப்துல் அஜீஸ் ஈரானிய தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு எச்சரிக்கை விடுக்க தன்னுடைய மகன் இளவரசர் ஹாலித் பின் சல்மானை அனுப்பியதாக அரசாங்க வட்டாரங்களுக்கு நெருக்கமான இரண்டு வளைகுடா வட்டாரங்கள் மற்றும் ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏப்ரல் பதினேழாம் தேதி ஜனாதிபதி வளாகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான், ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி முகமது பாகேரி மற்றும் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஆகியோர் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இளவரசரின் வருகையை ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டிருந்தாலும் மன்னர் சல்மானின் ரகசிய செய்தியின் உள்ளடக்கம் தெளிவுபடுத்தப்படவில்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆனால் தெஹ்ரானில் இளவரசர் ஹாலித் மூத்த ஈரானிய அதிகாரிகள் குழுவிடம் ட்ரம்பின் குழு விரைவாக ஒரு ஒப்பந்தத்தை எட்ட விரும்புவதாகவும் ராஜதந்திரத்திற்கான வாய்ப்பு விரைவில் மூடப்படும் என்றும் கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தை முறிந்தால் இஸ்ரேலிய தாக்குதலுக்கான சாத்தியத்தை எதிர்கொள்வதை விட அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவது நல்லது என்றும் சவுதி இளவரசர் கூறியதாக கூறப்படுகிறது. ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் அமெரிக்காவுக்கான சவுதி தூதராக இருந்த இளவரசர் காலித் அமெரிக்க தலைவருக்கு நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பொறுமையில்லை என்று ஈரானிய அதிகாரிகளை எச்சரித்ததாகவும் கூறப்படுகிறது. மறுபுறம் எண்ணாயிரம் உக்ரைனிய மக்களை கொன்ற தாக்குதல்களுக்கு பின்னால் செயல்பட்ட ஓய்வு பெற்ற ரஷ்ய தளபதி ஒரு தற்கொலை குண்டுதாரியால் கொல்லப்பட்டிருக்கிறார். உக்ரைன் துறைமுக நகரமான மரியோபோல் மீதான ரஷ்யாவின் கொடூர தாக்குதல்களில் பங்கேற்றதற்காக பல பதக்கங்களை பெற்ற முப்பத்தி நான்கு வயதான தளபதி குட்சியேவ் வியாழக்கிழமை நடந்த குண்டுவெடிப்பில் அடையாளம் காணப்பட்ட மற்றொரு நபருடன் சேர்ந்து கொல்லப்பட்டதாக ரஷ்யாவின் புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. பெயர் குறிப்பிடாத அந்த நபர் குண்டுவெடிப்புக்கு சற்று முன்பு குட்சியேவை அணுகியதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. கடுமையான குற்றங்களை விசாரிக்கும் ரஷ்யாவின் புலனாய்வு குழு பல மாடி கட்டிடத்திற்கு வெளியே வியாழக்கிழமை பலத்த காயங்களுடன் இருவரின் உடல்களை கண்டெடுத்ததாக கூறியது. இருவரின் மரணத்தை தொடர்ந்து ரஷ்ய அதிகாரிகள் தற்போது குற்றவியல் வழக்கை தொடங்கியிருக்கிறார்கள். குண்டுவெடிப்புக்கான பின்னணி தொடர்பில் விசாரித்து வருவதாக கூறுகின்ற ரஷ்ய அதிகாரிகள் உக்ரைனின் ஈடுபாட்டுக்கான சாத்தியக்கூறையும் நிராகரிக்கவில்லை. உள்ளூர் ஊடகங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்ற தகவலில் இது தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதல் என்றும் கையெறி குண்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கூறுகின்றன. முப்பத்தி நான்கு வயதான குரூட்சியேவ் ஸ்டாவ்ரோபோலின் பிராந்திய நிர்வாகத்திற்கு நியமிக்கப்படவிருந்தார். உக்ரைன் போரில் கலந்து கொண்ட உயர்மட்ட ரஷ்ய அதிகாரிகள் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடர்ந்து தற்போது குருட்சியேவின் மரணமும் நிகழ்ந்திருக்கிறது. டிசம்பரில் ரஷ்ய ராணுவத்தின் உயிரியல் மற்றும் ரசாயன ஆயுத பிரிவின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரிலோவ் மாஸ்கோவில் நடந்த ஒரு குண்டுவெடிப்பில் அவரது பிரதி அதிகாரியுடன் கொல்லப்பட்டார். அதேபோன்று கடந்த மாதம் மாஸ்கோவில் மூத்த ரஷ்ய ஜெனரல் லெப்டினன்ட் ஜாரோஸ்லாவ் மோஸ்காலிக் கொல்லப்பட்டார். இதற்கிடையில் சமீபத்திய நாட்களில் அதிகரித்த ரஷ்ய குண்டுவீச்சு நடவடிக்கை ஒரே இரவில் அமைதியானதாகவும் உக்ரைனிய நகரங்கள் மற்றும் கிராமங்களை குறிவைக்கின்ற ரஷ்ய ட்ரோன்களின் எண்ணிக்கை குறைந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவும் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு உந்துதலை பெறவும் அமெரிக்கா தலைமையிலான அதிகாரிகள் பல மாதங்களாக தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வரும் போதிலும் ரஷ்யாவின் படையெடுப்பு நிறுத்தப்படுவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை என்றே கூறப்படுகிறது. இதற்கிடையே புடின் உக்ரைனுக்கு அடுத்தபடியாக மற்றொரு ஐரோப்பிய நாட்டின் மீது கண் வைத்திருப்பதாக எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க முன்னாள் ஜெனரலாக பதவி வகித்து வரும் மத்திய உளவுத்துறை ஏஜென்சியின் முன்னாள் இயக்குநருமான ஜெனரல் டேவிட் என்பவர் புடினுடைய நோக்கம் உக்ரைனின் சில பகுதிகளை கைப்பற்றுவது அல்ல, முழு உக்ரைனையும் கைப்பற்றி உக்ரைன் ஜனாதிபதியான வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் ஆட்சியை கவிழ்த்துவிட்டு ரஷ்ய கைப்பாவையாகிய ஒருவரை உக்ரைன் ஜனாதிபதியாக ஆக்குவதுதான் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் புடின் உக்ரைனுடன் நிறுத்த மாட்டார் என்றும் அடுத்ததாக அவர் மற்றொரு ஐரோப்பிய நாட்டின் மீது குறிவைத்திருக்கிறார் என்றும் ஜெனரல் டேவிட் தெரிவித்திருக்கிறார். புடினுடைய பேச்சில் அடிக்கடி இடம்பெறுகின்ற ஒரு நாட்டின் பெயர் லிதுவேனியா என்று கூறுகின்ற ஜெனரல் டேவிட், காரணம் லிதுவேனியா ரஷ்யாவுடனான ஆற்றல் தொடர்புகளை துண்டித்துவிட்டு உறுதியாக உக்ரைனுக்கு ஆதரவளிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். லிதுவேனியா முதலான நாடுகளுக்கு நேட்டோ தீவிரமாக உதவ வேண்டும் என்றும் டேவிட் குறிப்பிடுகிறார். இன்னும் ஒரு முக்கிய விடயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புடின் நாட்டுக்காட்டிய உரையின் போது சோவியத் யூனியனின் வீழ்ச்சி ரஷ்ய மக்களுக்கு ஒரு துயரமான விடயம் என்று கூறியிருந்தார். என்ன பேசினாலும் சோவியத் யூனியன் என்கின்ற ஒரு விடயம் புடினுடைய பேச்சில் இடம்பெற்று விடுகிறது. ஆகவே முன்னர் சோவியத் யூனியனில் இருந்த நாடுகளை மீண்டும் இணைத்து சோவியத் யூனியனை உருவாக்கும் எண்ணம் புடினுக்கு உள்ளது. ஆகவே பாலிஸ்டிக் நாடுகள் என அழைக்கப்படுகின்ற எஸ்தோனியா, லாத்வியா மற்றும் லிதுவேனியா போன்ற நாடுகளுக்கு புடினால் அபாயம் இருக்கிறது என்பதையே ஜெனரல் டேவிட்டினுடைய எச்சரிக்கையும் சுட்டிக்காட்டுகிறது என்று கூறலாம். இறுதியாக வடக்கு கடலில் நடந்த சரக்கு கப்பல் விபத்தில் ரஷ்ய மாலுமி குற்றமற்றவர் என நீதிமன்றத்தில் மறுத்திருக்கிறார். வடகடலில் ஒரு டேங்கருடன் மோதிய விபத்தில் தன்னுடைய கப்பல் பணியாளர் ஒருவரின் மரணத்திற்கு காரணமானதாக குற்றம் சாட்டப்பட்ட ரஷ்ய சரக்கு கப்பலின் மாலுமி தான் குற்றமற்றவர் என நீதிமன்றத்தில் மறுத்திருக்கிறார். சோலாங் கப்பலின் மாலுமியான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் உள்ள பிரிமோர்ஸ்கியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய விளாடிமிர் மோட்டின் மார்க் ஏஞ்சலோ பெர்னியா என்பவரின் மரணம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். வெள்ளிக்கிழமையன்று ஓல்டு பெய்லியில் எச் எம் பி ஹல் சிறையிலிருந்து காணொலி வாயிலாக ஆஜரான மோட்டின் ரஷ்ய மொழிபெயர்ப்பாளர் உதவியுடன் தன்னுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் பெரும் கவனக்குறைவால் ஏற்பட்ட மரணத்திற்கு தான் குற்றமற்றவர் என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் கடந்த மார்ச் பத்தாம் தேதியன்று ஜார்ஹூசயர் கடற்கரையில் ஹம்பர் முகத்துவாரத்திற்கு அருகே நடந்தது. அப்போது சோலாங் கப்பல் அமெரிக்க டேங்கர் கப்பலான ஸ்டெனா இமாக்குலேட்டுடன் மோதியது. ஸ்டெனா இமாக்குலேட்டில் இருந்த இருபத்தி மூன்று பேரும் சோலாங் கப்பலில் இருந்த பதிமூன்று பயணிகளும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டனர். இருப்பினும் முப்பத்தி எட்டு வயதான பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெர்னியாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. மோதலுக்கு பிறகு வெடிப்பு ஏற்பட்ட பகுதியில் சோலாங் கப்பலின் முன்தளத்தில் அவர் பணிபுரிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முந்தைய விசாரணையின் கூடுதல் விவரங்களின்படி மோதல் கடற்கரையிலிருந்து பத்து புள்ளி இரண்டு கடல் மைல் தொலைவில் நடந்திருக்கிறது. நூற்றி நாற்பது மீட்டர் நீளமுள்ள போர்த்துகீச பதிவு செய்யப்பட்ட சோலாங் கப்பல் சுமார் நூற்றி ஐம்பத்தி ஏழு கொள்கலன்களை ஏற்றிச் சென்றது. மோதலின் போது நூற்றி எண்பத்தி மூன்று மீட்டர் நீளமுள்ள ஸ்டெனா இமாக்குலேட் ஜெட் எரிபொருளை ஏற்றிச் சென்றது. ஸ்டெனா இமாக்குலேட் மோதல் நடந்த இடத்தில் சுமார் பதினைந்து மணி நேரம் நங்கூரமிட்டிருந்ததாகவும் சோலாங் கப்பல் மணிக்கு சுமார் பதினைந்து நாட்ஸ் வேகத்தில் சென்று டேங்கரின் இடது பக்கத்தில் மோதியதாகவும் தெரியவந்தது. இந்த வழக்கில் அடுத்த கட்ட விசாரணை செப்டம்பர் பத்தாம் தேதியன்று நடைபெற இருக்கிறது. மோர்டினின் வழக்கு அடுத்த ஆண்டு ஜனவரியில் தொடங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.